குருத்துவம் என்ற திரு அருட்சாதனத்தை பற்றி சிந்திக்கவும் அதற்காக சில செயல்பாடுகளை மேற்கொள்ளவும் அழைத்தல் வழங்கப்படுவது அல்லது கடவுள் ஒருவரை அழைப்பது கடவுளுடைய நன்மைக்காக அல்லது இந்த மனிதருடைய நன்மைக்காக என்றல்ல, கடவுளின் வேலையை திட்டத்தை நிறைவேற்ற கருவியாக செயல்படுவதற்காக. எனவே அவர்கள் அழைக்கப்பட்டவர்கள். இப்படி கடவுள் பல பேரை அழைத்தாலும் விவிலியத்திலே நாம் பெற்றிருக்கிறோம், அழைக்கப்பட்டவர்கள் பல பேர், தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் சில பேர் என்று. அந்த விதத்திலே அழைக்கப்பட்டவர்கள் கடவுளுக்கு தங்களுடைய தாராள மனதை காட்டி அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். யாருமே குருத்துவமாகுவது ஒரு பெரிய மகிமை, பெருமை, அதனால் நான் அப்படி போகிறேன் என்று வந்திருக்க முடியாது. மாறாக அந்த அழைத்த கடவுளுக்கு பணியாற்ற, கடவுளுக்கு என்றால் ஆலயத்திலே தூமு காட்டிக் கொண்டிருக்கிற அந்த மாதிரி பணியா என்றால் இல்லை. ஏனென்றால் கடவுள் இருப்பதே மனிதர்களுக்காக. எனவே அந்த கடவுளின் பெயரால் மனிதர்களுக்கு பணியாற்ற கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள்.